அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நடந்த ஒரு அற்புதமான காட்சி. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனுக்கு பூஜை செஞ்சிட்ருக்காங்க. அந்த நேரத்தில் அனுமனுடைய அவதாரம் உயிருடன் இருக்கக்கூடிய அனுமனாக பார்க்கக்கூடிய குரங்கு ஒன்று அந்த அனுமனுக்கு பூஜை செய்யக்கூடியதும் அங்கே கொடுக்கக்கூடிய கனியை வாங்கி கொண்டு போகக்கூடிய காட்சியும் நம்ம பார்த்தோம். அதாவது இது அனுமனுக்கு பூஜை செய்யும்போது தானாக தேடி வந்து அனுமனுக்கு அந்த பூஜை செய்யும் இடத்தில் இருந்து அங்கு பூஜை செய்ததாகவும் வழிபட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அனுமன் ராமருடைய தீவிர பக்தர் மற்றும் இவர் ரொம்பவே வலிமையானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் விசுவாசமானவர், புத்திசாலி. அவருடைய ஆசையை நாம் பெற்றோம் அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெற்றது போல அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ராமநாமத்தை உச்சரித்து வந்தோம் அப்படின்னாவே போதும், பலர் அனுமன் ஜெயந்தி நாளில் விரதம் இருந்து அனுமனை வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய அனுகிரகம் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அனுமன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் ராமஜெயம் அல்லது அனுமனுக்கு போற்றி என்ற சில வாசகங்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். சரி, நம்ம தமிழகத்தில் இந்த அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது எப்போதுமே சிறப்பானது தான். எல்லா அனுமனுடைய கோவில்கள்லையும் ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். அதை பற்றி இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்து மதத்தில் அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான பண்டிகையாக தான் பார்க்குறோம். இந்த நாளில் தான் அனுமன் பிறந்ததாக சொல்லப்படுது. அதனால் அனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவினுடைய ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு நாட்களில் இந்த அனுமன் ஜெயந்தியை கொண்டாடி வராங்க. அந்த வகையில் நம்ம தமிழகத்தில் அனுமன் ஜெயந்தியானது தமிழ் நாட்காட்டியின்படி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி மற்றும் மூல நட்சத்திரத்தில் அனுசரிக்கப்படுது. இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 11ஆம் தேதி கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது நமக்கு வழிபட வேண்டிய முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றாக பார்க்கப்படுது. ஜோதிடத்தில் அனுமனுடைய ஆசையை பெற ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற பொருட்களை வாங்கி அனுமனுக்கு படைத்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அனுமன் ஜெயந்தி நாளில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் எந்த பொருட்களை அனுமனுக்கு படைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
மேஷம் மற்றும் விருட்சகம் ராசிக்காரர்களுக்கு அதிபதி செவ்வாய். எனவே இந்த ராசிக்காரர்கள் அனுமனுடைய அருளை பெற உளுத்தம் பருப்பால் ஆன லட்டுகளை படைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி செய்வதன் மூலமாக அனுமன் மகிழ்ச்சி அடைந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்கி முன்னேற்றத்திற்கு அருள் புரிவார். இதே போல ரிஷபம் ராசி. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதி சுக்கிரன். இந்த ராசிக்காரர்கள் அனுமனுக்கு துளசி விதைகள் மற்றும் மோதிசூர் லட்டுகளை படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. இப்படி செய்வதால அஞ்சனையனுடைய மகன் அனுமன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை உடைத்தெறிந்து மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பெற வழிவகை செய்வார். மிதுனம் மற்றும் கன்னி. மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுடைய அதிபதி புதன். இந்த ராசிகளை சேர்ந்தவங்க அனுமனுக்கு பூந்தியை படைத்து வழிபடுவதோடு அனுமன் சாலிசாவை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி செய்வதால் அனுமனுடைய ஆசி கிடைப்பதோடு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக கடகம். கடகம் ராசியினுடைய அதிபதி சந்திரன். இந்த ராசியை சேர்ந்தவங்க பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பலகாரங்களை அனுமனுக்கு படைத்து வழிபடுவதன் மூலமாக அனுமனுடைய அருளை பெற முடியும். அதோடு இப்படி செய்வதன் மூலமாக வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இதே போல சிம்மம். சிம்மம் ராசியின் அதிபதி சூரியன். இந்த ராசியை சார்ந்தவங்க அனுமனுடைய ஆசியை பெற விரும்பினாங்க அப்படின்னா ஜிலேபியை படைத்து வழிபாடு செய்யலாம். தனுசு மற்றும் மீனம். இந்த ராசியை சேர்ந்தவங்களின் அதிபதி குரு பகவான். இந்த ராசியின் அனுமனுக்கு உளுத்தம்பருப்பு அல்லது கிராம்புகளை படைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக அவருடைய ஆசியை பெற்று பல வாய்ப்புகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மகரம் மற்றும் கும்பம். இந்த மகரம் மற்றும் கும்பராசியின் அதிபதி சனி பகவான். எனவே இந்த ராசியை சார்ந்தவங்க அனுமனுக்கு மோதிசூர் லட்டுகளை படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. இப்படி செய்வதன் மூலமாக அனுமனுடைய ஆசியை பெற முடியும். அதோடு ஏழரை சனியினுடைய தாக்கமும் சற்றே குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கையாளக்கூடிய தைரியத்தை அனுமன் நமக்கு வழங்குவார் என்றால் அது மிகையாகாது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கூட இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இப்படி வழிபாடுகளை செய்தாங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. சரி, தமிழகம் அப்படின்னு பார்க்கும்போது முதலில் ஆஞ்சநேயர் என்று சொன்னாவே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது நாமக்கல் ஆஞ்சநேயர் தான். அப்படி நாமக்கல் ஆஞ்சநேயருக்கும் இன்று மிகவும் பிரம்மாண்டமாக வடைமாலைகள் சாற்றி வழிபாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதை பற்றியும் சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தில் உலக புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் தான். இந்த நகரினுடைய மையத்தில் மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரே 18 அடி உயரத்தில் ஒற்றை கல்லினால் ஆன இந்த ஆஞ்சநேயர் திறந்த வெளியிடைகளுக்கு நடுவில் நரசிம்மரை கைகூப்பி வணங்கியபடி நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்.
இவருடைய வழிபாடு அப்படின்னு நாம் பார்க்கும்போது இன்று சிறப்பான அலங்காரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காலை 11 மணிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றதை தொடர்ந்து ஆஞ்சநேயர் தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இதனால் ரொம்பவே சிறப்பாக இன்று இருக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வழிபடக்கூடியதை இன்று பார்க்க முடியும். நீங்களும் நாமக்கல் ஆஞ்சநேயரை பார்த்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஞ்சநேயரை சென்று வழிபட்டுவாங்க. வாழ்க்கையில் நமக்கு மிக பெரும் திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சுயம்புவாக தோன்றியவர் இந்த ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஜெயவீர ஆஞ்சநேயர் கோவில் மூலவரையும் சுயம்புவாக தோன்றிய ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்வது மிக பெரும் நம்பிக்கை. அதே போல் இந்த ஆஞ்சநேயர் நாமக்கல் ஆஞ்சநேயரும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பெயர் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம தமிழகத்தில் இவ்வளவு பெரிய வடிவங்கள்ல ஆஞ்சநேயர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்ட சாதாரண நாட்களில் கூட நிறைய பக்தர்கள் இங்கு வந்து வழிபடக்கூடியதை நம்மளால் பார்க்கப்படும். அதாவது 108, 1008, 1,00,008 என்று வடைமாலைகள் சாத்தப்படுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் ஆஞ்சநேயர் இப்படி இங்கு பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்கிறார் என்று கூட சொல்லலாம். நீங்களும் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அங்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஆஞ்சநேயருடைய உருவம் சிறியதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் நமக்கு அவர் காட்சி கொடுக்கும்போது அது மிக பெரும் ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நாமக்கல் ஆஞ்சநேயர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இவருக்கு இந்த அலங்காரங்கள் மட்டும் இல்லாமல் அபிஷேகங்களும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இவையெல்லாம் கண்டுகளிக்க இன்று நிறைய பக்தர்கள் வருவாங்க. அப்படி அந்த அபிஷேகத்தை கண்டு வணங்குவதே மிக பெரும் பாக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராமரின் முன்பு தலையை குனிந்து வாய் பொத்தி மிகுந்த மரியாதையோடு இருக்கக்கூடிய அனுமன் சிலை கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் ராமசுவாமி கோவிலில் இருக்கு. இப்படி பல்வேறு உருவங்களில் ஆஞ்சநேயர் காட்சி கொடுப்பார். அந்த வகையில் நம்ம தமிழகத்தில் நாமக்கல்ல இப்படி வெற்ற வெளியில் இந்த மாதிரி ஆஞ்சநேயர் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நாம் ஆஞ்சநேயருடைய ஒரு அழகான வடைமாலை வீடியோ காட்சியையும் அவரை பற்றிய நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி.
உங்களுக்கும் ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயர் பற்றிய உங்களுக்கு தெரிந்த கதைகளோ அல்லது தகவல்களை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது ராமபிரான் தான். ராமருடைய அந்த அவருடைய நாமத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒரு நாளைக்கு நம்ம ராமபிரானுடைய அந்த நாமத்தை எத்தனை முறை சொல்கிறோமோ அத்தனை முறையும் அனுமனை வழிபட்ட ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதனால் நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நன்மையே நடக்கும். இந்த அனுமனுடைய ஜெயந்தி அப்படிங்கிறது நம்ம வருடத்தின் முதலாவதாகவே வந்திருக்கிறதால அனைவருக்குமே மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வருடம் ரொம்பவே செழிப்பாக இருக்கும் என்று நம்பலாம். உங்களுக்கு எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் மிக பெரும் நன்மைகள் நடக்கும். நன்றி வியூவர்ஸ்.